எந்த அஞ்சு காம்போ எடுத்தாலும் சரி இந்த மிக்சி வந்து நான் கிஃப்டா தரேன். ஃப்ரீல வந்துட்டு மூணு பர்னர் எடுப்பேன். நம்ம காம்போல ஒன்று சொல்லி நேரில் ஒன்று வந்தா அப்படி அந்த மாதிரி நம்மகிட்ட கிடையவே கிடையாது. எடுத்து என் சட்டையை பிடிச்சிக்கலங்க இந்த மாதிரி நீ சொல்லியிருக்க அப்படின்னு கேட்டு நீங்க உரிமையாக கேட்டு என்கிட்ட வாங்கிட்டு போகலாம். நீங்க ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு நீங்க பிரீமியமா ஜூஸ் கடை டீ கடை என்கிட்ட போட்டுக்கலாம்.
சூப்பர்,
நீங்க தாராளமா நீங்க நேரில் வந்து நம்மகிட்ட பார்த்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
நீங்க தோசைக்குமே பார்த்தீங்கன்னா தோசை, புரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தனியாகவே ஒரு காம்போ வந்து, அதாவது பிரியாணி காம்போ ஆஃபர் இது நம்ம புதுசாக போட்டிருக்கோம்.
நைஸ் நைஸ் நைஸ். ஆ சொல்லுங்க. இதை இது
ஒரு ஹோட்டலுக்குன்னு பண்ணுறாங்கன்னா முக்கியமாக உள்ளன்னு நுழையிறாங்கன்னா அவங்க பார்க்குறதே பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பாக தான் இருக்கும். இன்னும் the best rate நம்ம போட்டிருக்கோம். வெறும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இதுல பயங்கர பயங்கரமான ஒரு ஆஃபராக இருக்கும். வெசல்ஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் பாக்ஸ், மசாலா பாக்ஸ், கொத்து, கடாயி, பக்கெட்டு, கரண்டி, ஸ்பூன் வரைக்கும் உங்கள்கிட்ட வெசல்ஸ் எல்லாமே நம்மகிட்ட ஒரு seventy percentage fifty percentage item பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்கும். கேரியர் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு பத்து பேர் சாப்பாடு கொண்டு போறதுல இருந்து அதுக்கு மேலே ஐம்பது கிலோ பிரியாணி ஆக்குற வரைக்கும் டபரா நீங்க எவ்வளோ எடுத்தாலுமே எல்லாமே உங்களுக்கு முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கிலோன்னு. இந்த மாதிரி ஹெவியா வேணும், லைட்டா வேணும், இல்லை எப்படி வேணும்னு அவங்க கேட்குறாங்கன்ற பட்சத்தில் ஒரு டீ கடையோ ஒரு ஜூஸ் கடையோ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நாலு ஸ்டீல் சேர் போட்டு மூன்றரைக்கு ரெண்டரை டைனிங் டேபிள் செட்டு போட்டு வெறும் ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான் நம்ம கிட்ட.
ஓகே ஓகே மட்டும்தான். எல்லாரும் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்கண்ணா, நல்லா இருக்கா? நீங்க நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்குண்ணா. கேஎஸ் அண்ட் கோ, அதாவது ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறது, இல்லை ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு, இல்லை ஒரு ஜூஸ் கடை, டீ கடை, எதாக இருந்தாலும் இங்கே வந்தால் போதும்.
ம் ஒரு ரோட் சைடு ஷாப்பே ஆரம்பிக்கிறாங்கன்ற பட்சத்தில் கூட அவங்க இங்கே வந்தாங்கன்னா போகிறோம். அதுலேருந்து ஒரு வைட் ரேஞ்ச் ஹோட்டல் ஆரம்பிக்கிறாங்க, ஒரு ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் ஆரம்பிக்கிறாங்கன்ற பட்சத்தில் எல்லா பொருளுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ஆ ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கும்.
அவங்க கேட்குற மாதிரி நம்ம செஞ்சு தரலாம்.
நம்ம கிட்ட எல்லாமே புதுசு தான், கரெக்டுங்களா? யூஸ்டே கிடையாது.
எல்லாமே நம்ம நம்மகிட்ட புதுசு மட்டும்தான். ஃபஸ்ட்டு ரொம்ப பழசுலாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்தோம்.
சரிங்க,
அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே இப்போ எல்லாமே புதுசு தான்.
புதுசு மட்டும் தான். Super super. Okay brother, K S and Co நான் எப்படி வரணும்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கடை வந்து சென்னை ராமாபுரம் வந்துட்டீங்கன்னா ராமாபுரம் அரச மரம் இருக்கும். இருக்கிறதுல அதான் ஃபேமஸான லேண்ட்மார்க்.
சரிங்க,
அரச மரம் வந்துட்டு விருகம்பாக்கம் போகிற சைடு ரோடுக்காக வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முப்பது மீட்டர் ரைட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம கடை கேஎஸ்என் இருக்கும்.
பெரிய போர்டே இருக்கும், வந்து கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஒரு போர்டுனா ஒரு நாலஞ்சு போர்டு. இன்னொன்று கேஎஸ்என் கோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டே கடை தான். அதாவது பாத்திர கடை ஒன்று, ஃபர்னிச்சர் கடை ஒன்று. இப்போ நிறைய பேர் என்னன்னா கேஎஸ்என் கோ எங்கன்னு கேட்டாங்கன்னா கஸ்டமர் சொன்னது நிறைய பேர் வந்தவங்க நம்ம கடை தான் உள்ள வாங்கன்னு சொல்லி கூட்டு போறாங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்கன்னு கஸ்டமர் தகவல்.
ஓ ஓ ஓ ஓகே
ஸோ அதனால எல்லாருக்குமே தெரியும். வெளியே வந்து போர்டு கொட்டை எழுத்துல போர்டு போட்டிருப்போம் நம்ம கடையில்.
ஓகே
போர்டு போட்டிருக்கிறது மட்டும்தான் நம்ம கடை. மற்ற யார் கூட நாங்கள் டைப்பனும் இல்லை, பார்ட்னர்னும் இல்லை, எதுலையுமே கிடையாது.
ஓகே ஓகே. அடுத்த காம்போ ஆஃபர் போயிடலாங்களா?
ஓகேண்ணா, பார்த்துருங்க.
ஏன்னா இதான் உங்ககிட்ட ஸ்பெஷலு.
ஆமாண்ணா, இப்போ காம்போன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்தது பார்க்கும்போது தெரியும், ஒரு பன்னெண்டு வகையான காம்போண்ணே.
எத்தனை காம்போ வச்சுருக்கோம் நம்ம?
அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி செட்டு, டீக்கு, ஜூஸுக்கு, சாட்டுக்கு, தோசைக்கு, Indian combo, biryani, Chinese, grill, shawarma, tandoori, barbecue, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வகையான காம்போ.
ஆடங்கப்பா, இங்கே பாருங்க. அப்பா,
அதாவது ஒரு பத்துக்கு பத்து அந்த கடை இருக்கு. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இப்போ ஃபர்ஸ்ட் மாதிரி நான் இப்போ ஃபர்ஸ்ட்லாம் ஹாஸ்பிட்டல் எப்படி ஒரே டாக்டர் எல்லாத்துக்குமே பார்ப்பாங்க.
ஆமாம்,
இப்போ அப்படி கிடையாது. கண்ணுக்கு தனி, கைக்கு தனி, காலுக்கு தனி, ரெண்டு காலுக்குமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டுக்கு தனி, ரைட்டுக்கு தனின்ற மாதிரி எல்லாத்தையுமே தனித்தனியாக போட ஆரம்பிச்சாங்க ஹோட்டல்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா.
காலேஜ். சரி,
ஸோ அதனால வந்து அதே மாதிரி நம்மளும் சரி அதுக்கேற்ற போல நம்மளும் மாறிக்கணும் இல்லையா, அது மாதிரி வந்து எல்லாத்தையுமே நம்மளும் தனித்தனியாக அந்த மாதிரி போட்டிருக்கோம்.
ஓகே
இன்னொன்று என்னன்னா இப்போ இப்போ நிறைய பேர் இப்போ டீ கடை ஆரம்பிக்கிறோம், இப்போ ஃப்ரான்சைஸ்லாம் பயங்கரமா இப்போ நீங்கள் நீங்கள் கூட நடுவில் அந்த இஷ்யூ பார்த்துருப்பீங்க.
ஓகே. ஆ ப்ரோ, நானும் கேட்கலான் இருந்தேன், நம்ம அதை பேசலாமா இல்லையா தெரியல, உங்களுக்கு டேட்டா கேட்டுறேன்.
தாராளம் அதுக்கே இல்லை, நம்ம என்ன உண்மைதானே சொல்ல போகிறோம்.
இப்போ ஃப்ரான்ஸ் இப்போ ஃப்ரான்சைஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பண்ணுறாங்க.
ஆமாண்ணே.
இப்போ அவங்க வந்து ரெண்டு லட்ச ரூபா கொடுங்க ஒரு டீ கடை வச்சாங்க. நான் இங்கே பார்த்தேன், இது என்னங்க டீ ஸ்டாலுக்கு வெறும் முப்பத்தி நாலு, இது வாங்கினாலும் எல்லாம் முடிஞ்சது ப்ரோ.
ம் அதுதானே நம்ம இப்போ என்ன அவங்களுக்குமே சேம் அதே தான். அவங்க அதாவது அவங்க ஒரு கடை ஒன்று, அது பத்துக்கு பத்தோ இல்லை நூறு அடிக்கு நூறு அடியோ அவங்க பிடிச்சாலுமே கூட கடை அவங்க செலவு தான், பொருள் தான் இவங்க கொடுக்க போறாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா வித் கமிஷன் கொடுக்கணும் அவங்களுக்கு. இத்தனை இவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்ற பட்சத்துக்கு அவங்களுக்கு கமிஷன் கொடுக்க போறீங்க.
கண்டிப்பாக.
அதுக்கு நம்ம ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து எடுக்கிற மாதிரி இல்லாம நீங்க அவ்வளோ ஏங்க கொடுக்குறீங்க? வெறும் முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா கொடுங்க. நீங்க பிரான்சைஸ்ல ஆரம்பிக்கிற அளவுக்கு என்ன பொருளோ அந்த பொருள் நான் உங்களுக்கு தரேன். இதை தவிர்த்து மீதி என்ன பொருள் என்னென்ன எடுப்பீங்க? அதுல பாத்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே எடுப்பீங்களா?
ஆமாம்,
டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா அது வெறும் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா தானே நம்ம கிட்ட.
ஓகே, பொதுவாகவே
நீங்க ஆமா, நீங்க இது அதாவது இதை தவிர்த்துன்னு பார்த்தா அவங்க ஸ்நாக்ஸ் வைக்க கொடுக்க போறாங்க.
ஓகே.
அதுவும் தனியா இப்ப ரெண்டு லட்ச ரூபானா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்க தனியா எடுக்கணும். திருப்பி ஐம்பதாயிரம் ரூபாய் திருப்பி போட்டு எடுக்கணும்.
ஆமாம், கரெக்டு கரெக்டு.
நீங்க அவ்வளோக்கு ஏன் போறீங்க? வெறும் முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா நம்ம பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு ரெண்டு டீ ஸ்டாலு, ரெண்டு ரவுண்ட் டேபிள், டஸ்ட்பின், அந்த இதுக்கு தேவைப்படுற மூணு பர்னர் அடுப்பு, ஸ்டீல் அடுப்பு. அதாவது நம்ம சாதாரண கொடுக்க எந்த இருக்கு பாருங்க, ஸ்டீல்ல வந்துட்டு மூணு பர்னர் அடுப்பு நம்ம காம்போலோன்னு சொல்லி நேரில் ஒன்று வந்து அப்படி அந்த மாதிரி நம்மகிட்ட கிடையவே கிடையாது.
ஓ, இங்கே
எடுத்து என் சட்டையை பிடிச்சிக்கலங்க இந்த மாதிரி நீ சொல்லியிருக்க அப்படின்னு கேட்டு நீங்க உரிமையா கேட்டு என்கிட்ட வாங்கிட்டு போகலாம். நீங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
சூப்பர். இது
நீங்க நீங்க இப்போ எவ்வளோ இது பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக
மிஞ்சி போனால் ஒரு டீ கடை ஆரம்பிக்க ஒரு கடை இருக்கு, ஆனால் ஆரம்பிக்க நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்குற ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள பண்ண முடியும். ஐம்பதாயிரம் ரூபாய் எங்க போறீங்க? வெறும் முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா இருந்தா கொடுங்க, நீங்க ஒரு டீ கடை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடை இருக்குன்ற பட்சத்தில் முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போதும் தாராளம்.
கிட்டத்தட்ட
இது என்ன மிஞ்சி இதுலேயே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிளாஸ், கஸ்டமருக்கு கிளாஸ் முதற்கொண்டு எல்லாமே வந்துடும்.
ஓகே, சூப்பர்.
அதனால நீங்க இந்த மாதிரி தாராளமாக எடுத்துடலாம். சரி, இது மட்டுமா கேட்டால் அந்த சம்மர்ல என்னடா போயிட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா சம்மர்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் ஸ்டால் காம்போ ஆஃபர்.
ஓ ஓ
அதாவது உங்களுக்கு நாலுக்கு ரெண்டு ஜூஸ் ஸ்டாலு, தொள்ளாயிரம் வாட்ஸ் மிக்சி ஒன்று, மூணுக்கு ரெண்டு அதாவது கட்டிங் டேபிள் ஒன்று, ரெண்டு ரெண்டு ரவுண்ட் டேபிள் ரெண்டு ரெண்டு வந்துடும் உங்களுக்கு. அதுக்கு தேவைப்படுற இதில் சில்லற பொருள் எல்லாம் சேர்த்து, அதாவது உங்களுக்கு கத்தி கட்டிங் போர்டு முத கொண்டு அந்த பதிமூணு பொருள் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா தான்.
ம்
இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, இப்போ ஜூஸ் ஸ்டால் இது ஒன்று, கிளாஸ் பன்னெண்டு கிளாஸ்னு போட்டு இதோட ஒன்று பிளஸ் பன்னெண்டு பதிமூணு அப்படி சொல்ல மாட்டோம் நம்ம.
அப்படி ஓகே ஓகே ஓகே.
அதாவது பன்னெண்டு கிளாஸும் சேர்த்து ஒரு பொருள் தான், அந்த மாதிரி தான் போட்டுப்போம். ஒன்னாவது ஜூஸ் ஸ்டால் இருக்குன்னா எட்டாவது ஐட்டம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிளாஸ், ஏழாவது ஐட்டம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிளாஸ், கிளாஸுக்கு கிளாஸ் தனியாக, அதில் அந்த இருபத்தி நாலையும் சேர்த்து இந்த கிளாஸோட இருபத்தஞ்சு பொருள் அப்படி சொல்ல மாட்டோம் நம்ம.
ம் காண மாட்டேன். ஓகே
எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் இந்த பதிமூணு பொருள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். நீங்க எங்க வேணா, அதாவது ஓப்பன் சேலஞ்சுனா இப்படி சொல்றாங்க சுருக்குன்னு சொல்றாங்க அந்த மாதிரி கிடையாது.
okay
என்கிட்ட உனக்கு கம்மி, நீ எங்க வேணா விசாரிச்சுட்டு வாண்டு கேட்டு போறதுனால மட்டுமே தான் நம்மள அந்த மாதிரி சொல்றோமே தவிர்த்து அதுக்கு முன்னாடி வீடியோல பேசுனா சுருக்கு பேசுனா நேரில் போனா எப்படி பேசலாம் இல்லை கிடையாது.
okay
நீ நேரில் வந்தாலும் நான் இப்படி தான் இருக்க போறேன்.
okay
நம்மகிட்ட கம்மியாக கொடுக்குறோம் நம்ம, அதனால பார்கெயின் கிடையாது, ஃபிக்ஸட் ரேட்டுன்னு சொல்றதுக்கு காரணம் தான்.
ஓகே,
இன்னும் நம்ம ஓ பெரிய பொருள் எல்லாமே நம்ம செஞ்சு தர்றது, அதனால உங்களுக்கு போடுறோம். இன்னும் என்ன அப்படியான அவங்க பேசி கம்மியாக தர, சரி மொத்த பொருளாக நம்ம கொடுத்துட்டு அந்த அவங்க கம்மி பண்ணுற ரேட்டில் நூறு ஆயிரம் ரூபா வச்சாங்கன்னா அவங்க நம்ம இந்த மாதிரி பொருள் எடுத்துலாம். இப்போ சொல்கிறேன் ஐம்பதாயிரம் தரல, முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா இருந்தால் juice stall offer, tea stall ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா இருந்தால் போதும், ஒரு கடை போடலாம் உங்களுக்கு.
super super. முப்பத்தி நாலு. ஸோ ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டு டீ ஃப்ரான்சைஸ் எடுக்க வேண்டாம்.
ஆமா, பிரான்சைஸ் எடுத்தாலும் வெறும் டீ கடை மட்டும் தானே போட முடியும். இதை தவிர்த்து மிஞ்சி போனால் என்ன எடுப்பாங்க? இப்போ இதுவும் இதுவும் சேர்த்து ஒரு எழுபது ரூபா கணக்கு வச்சுக்கோங்க. நம்ம கணக்கு ரொம்ப வீக்கணும், அதனால ஒரு எழுபது ரூபா கணக்கு வச்சுக்கோங்களேன்.
எழுபது ரூபா. ஆ ஆ ஆ
சரியா? எழுபது ஆமா எண்பது ரூபா கணக்கு வச்சுக்கோங்க. அதை தவிர்த்து போனா மிஞ்சி போனா நீங்க இந்த மாதிரி வாமர் எடுப்பீங்களா?
ஆமாம்.
ஆமாம்,
சரியா? அதுக்கப்புறம் மிஞ்சி போனால் என்ன பண்ணுங்க, அந்த நாலாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா டைனிங் டேபிள் செட்டு நீங்கள் பத்து எடுத்தா கூட அந்த ரேட் வராதுண்ணே.
டைனிங் டேபிள் செட்டு. ஓ, இந்த செட்டு சொல்கிறீங்க.
ஆமாம், அதுன்னா அது ஒரு நாற்பத்தெட்டாயிரம் ரூபா வருமா?
ஆமாம்,
நாலாயிரத்தி எட்நூத்தம்பது பிளஸ் எட்நூறு பத்து கூட நாற்பத்தெட்டாயிரம் கணக்கு வச்சுக்கோ, நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
நாற்பத்தெட்டாயிரம். ஆ ஆமாம்,
மொத்தமாக போட்டு பாருங்க. அதாவது நீங்கள் ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்து டீ ஷாப்புக்கு மட்டும் ஃப்ரான்ச்சைஸ் போட்டு கியாஸ் போடுறதுக்கு நீங்கள் டீ கடை, ஜூஸ் கடை ப்ளஸ் டைனிங் டேபிள் மொத்தமாக சேர்த்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரேட் வராதுன்ற நான்.
ஒன்றரை லட்ச ரூபாக்குள்ள முடிஞ்சு போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஒன்றரை லட்சம் வராதுன்னு நினைக்கிறேங்க.
இன்னொன்று நிறைய பேர் என்னன்னா, அது அங்கே ஃப்ரான்ச்சைஸ்ல இவ்வளோ போட்டு தராங்க, நீ ஏன் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, இங்கே வாங்க டே அப்துல்லா இந்த மாதிரி சொன்னலப்பா எனக்கு புரியல என்ன சொன்னா நேரில் வாங்க நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஓகே, சூப்பர்.
அதாவது சே வந்தால் எடுக்கணும், ஒரு வேளை கேட்டு வந்தால் நினைப்பாங்களா, அப்படி கிடையாது. கேளுங்க, ஐடியா இருக்குப்பா எனக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அதுக்காண்டி இந்த சின்ன சின்ன பொருளுக்கு ஒரு ஒரு பொருளுக்கு அப்படி சொல்ல மாட்டோம், மொத்தமா சேர்த்து அண்ணா ஓகே.
ஓகே,
இன்னொன்று என்னன்னா தம்பி எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பட்ஜெட்டுப்பா, எனக்கு இதுக்குள்ள வந்துட்டு நான் இதெல்லாம் போடலான்னு இருக்கேன், என்னால் முடியுமா?
சரி,
தாராளமா முடியும். நீங்க என்கிட்ட நேரம் வாங்க வந்துட்டு நான் உங்களுக்கு அந்த பட்ஜெட் செட் பண்ணி தரேங்கிறேன்.
சூப்பர்.
ஆனா என்னன்னா பார்கென் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இன்னொன்று என்னன்னா இப்போ நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கல்ல, அவங்க ஒரு பத்து கடையில கேட்டு வராங்க, நீ எட்டு ஐநூறு தாண்டா சொன்னேன்ற போர்டு போட்டு வச்சிருக்கேன், நான் ஆறாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா போர்டு போட்டு வச்சிட்டு நான் ஏன் எட்டாயிரம் ரூபா சொல்ல போறேன்?
கண்டிப்பா. ஆமாம், இங்கே ரேட்டே போட்டு வச்சிருக்கு பாருங்க. ஆனால் அவங்க வந்து வெளியில கேட்டு வந்துட்டு இங்கே வந்து சொல்கிறாங்க.
சரியா? ஆமா, வெளியே எங்கேயோ கேட்டது எட்டு ரூபாய், அது இன்னொன்று அதான் ஒன் இன்ச் பைப் போடுறாங்கன்ற பட்சத்தில் ஏழாயிரத்தி ஐநூறு. அதுல எனக்கு ஹெச் ஃப்ரேம் வேணும். இப்போ சிங்கிள் ஃப்ரேம் வருதா இது? இப்போ அதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூல் ஃப்ரேம் வரும், அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஹெச் ஃப்ரேம்னு சொல்லுவாங்க.
ஓ, அங்கே டியூவல் ஃப்ரேம். ஓகே,
ஆமா, ஸோ அதனால வந்துட்டு அப்படி தெரியாது கஸ்டமருக்கு. இன்னொன்று அந்த இதை ரேட்டை பார்த்துட்டு எனக்கு இதுதான்டான்னு கேட்பாங்க.
கண்டிப்பா.
அதனால அப்படி நம்ம தர முடியும். உங்களுக்கு நான் கம்மியாக கொடுக்கணும்னு கொடுக்குறேன்னா எனக்கு இன்னொன்று என்னன்னா கஸ்டமர் இப்போ நானும் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறேன்னா நான் ஒன்றும் ஈஸியாக சம்பாதிச்சது கிடையாது.
ஓகே
எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட வந்துட்டு உங்களுக்கு ஆஃபர் போட்டு நம்ம மெயினாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னொன்று வந்து என்னன்னா, நான் இப்போ லாஸ்ட்டாக சொல்றேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் இவன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இப்போ கடை ஃபர்ஸ்ட் வந்துட்டு இப்போ இந்த கடை போட போறோம், அந்த பொருள் கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஃபர்ஸ்ட் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இல்லை நான் கடை போட போறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு இன்டீரியர் டிசைன் கண்டிப்பாக தேவைப்படும்.
ஓகே,
இப்போ ஒரு கடைக்கு தேவையான போர்டு அது கண்டிப்பா தேவைப்படும். சிம்னி வைப்பாங்க ஒரு சில பேர், அது தேவைப்படும். அதுக்கப்புறம் வேற என்னென்னலாம் தேவைப்படும் சுண்டினா நம்மளும்.
கடைக்கு தேவையான போர்டு, எல்இடி போர்டாக இருக்கட்டும், நார்மல் லைட் போர்டாக இருக்கட்டும், விளம்பரம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து வெளியே வந்துட்டு ஒரு ஏ போர்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிட் நோட்டீஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம கடையை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு, வெளியே மக்களுக்கு தெரிய வைக்கிறதுக்கு, அந்த கடையை புதுசாக கஸ்டமர் உள்ளே வர வைக்கிறதுக்கான வேலைகளை, விளம்பரங்களை நம்ம வந்து லோக்கல் ஏரியாக்குள்ளே செய்வோம். கடைக்கான நேம் போர்டு, உள்ளே வந்து பிராண்டிங் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எல்லாம் செய்வோம். இன்டீரியர் ஒர்க் பண்ணுவோம், எல்லாமே செஞ்சு கொடுப்போம். நம்ம அதுக்கான வேலைகள் எல்லாம் செஞ்சு கொடுப்போம்.
சூப்பர் சூப்பர். அதாவது நம்ம கிட்ட பொருள் மட்டும் இல்லை, இதுவுமே டிஜிட்டல் மார்க்கெட்டிங்குமே இருக்கு.
ஆமா, இப்போ என்னன்னா ஃபர்ஸ்ட் சரி நிறைய பேர் என்னன்னா தம்பி நாங்க இதெல்லாம் எடுத்துட்டோம், இதுக்காண்டி சரி ஒரு ஆளை வெளியே தேட இல்ல எங்ககிட்ட ஒரு இடத்துல பேசிட்டு இருந்தப்போ கஸ்டமர்ஸ் வந்து கேட்கறாங்க, இந்த மாதிரி இப்போ நான் வெளியே சார் இதுக்காக ஆள் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு அது தெரியாது உண்மையை சொல்ல போனா, இதெல்லாம் நம்மளே டிசைன் பண்றதுதான் இது ஃபர்ஸ்ட் அப்படின்றப்போ சரி நம்ம டிசைன் பண்ணி இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்தா எப்படி எப்படி அவங்ககிட்ட கேட்டு பார்த்தோம், அந்த மாதிரி நம்ம தாராளமா பண்ணலாம் தம்பி, நீ ஆள் மட்டும் சொல்லுங்க நம்ம பண்ணிக்கலாம். அதனால எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட ஆள் இருக்கு. இல்ல ஒரு பேருக்கு ஏசி டக்ட் போடுவாங்க, வென்டிலேஷன் ஏர் வென்டிலேஷன் போடுவாங்க, எல்லாத்துக்குமே நம்மகிட்ட.
ஆமாம்,
அதாவது ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க போறீங்கன்னா அதுக்கான ஒரு கடை என்கிட்ட இருக்குன்னா அதுக்கு என்னென்ன தேவை அது எல்லாமே நான் பாத்துக்கிறேன், நேரம் வந்துருக்கேன், அவ்வளவுதான்.
பண்ணி கொடுத்துருவீங்க. Super super super. Okay,
இதுல ஏ டு செட் நான் பாத்துறேன். உங்களுக்கு மாஸ்டர் வேணுமா அதுக்கு கூட ஆள் இருக்காங்க, ஆள் சொல்லி விடுவாங்க, நம்பர் கொடுத்துட்டு போனீங்க உங்களுக்கு ஆள். அது வரைக்குமே யோ என்கிட்ட கடை இருக்கியா, நீ ஆள் உனக்கு ஆளு பொருள் எல்லாமே நான் தரேங்கிறேன், மொத்தமா எல்லாமே போட்டு.
franchise எடுத்து அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நீங்களே வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா நீ ஆனா இன்னொன்னு என்னன்னா ரெண்டரை லட்ச ரூபா போட்டு நீ முதலாளி, அதாவது ஃபர்ஸ்ட் அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஓகே, ரெண்டு லட்ச ரூபான்றது அவங்களே நம்ம குறை சொல்ல முடியாது, எடுத்து கொடுத்து அப்படி இப்படின்ட்டு அவங்களுக்கு வந்துடும். ஏன்னா அவங்களும் தனியாக ஒரு கமிஷன் வச்சாதான் முடியும். உங்களை ஏன் இப்போ நான் உங்களுக்கு சொன்ன கணக்கு தான், பத்து செட் டைனிங் டேபிள் நாற்பது, அது ரெண்டு சேர்த்து எழுபது, மிஞ்சி போனால் எவ்வளோ வருது? அதுன்னு ஐம்பதுன்னு வச்சுக்கோங்க, ஒன்று ஐம்பதுன்னு வச்சுக்கோங்க.
நாற்பது எழுபது ஒரு லட்சம் இது பார்த்தா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முடிஞ்சு போச்சு. ஆ
நீ ரெண்டு ஐம்பதுக்கு கொடுக்க போறதுக்கு உனக்கு ஒரு லட்ச ரூபா நான் மிச்சப்படுத்தி தராங்கிற.
ஓகே,
எனக்கு நீ கமிஷன் தர முடியாது, நீ போய் எடுத்து சம்பாரிச்சு நாலு பேர் சொல்லி விடுவியா, அந்த சந்தோஷம் போதும் நமக்கு.
அவ்வளோதான்.
இந்த கடையில் எடுத்தேன்டா, அந்த கடையில் கம்மி, தம்பி அந்த கடையில் எடுத்தேன்டா, அந்த பாயிண்ட் எடுத்தேன் நல்லா இருக்கு, அந்த பட்ஜெட்ல இருக்கு நீ சொல்லி விட போற. அதுக்காட்டி எனக்கு அந்த பிரான்ச்சைஸ் தான் வேணும், எனக்கு அந்த பிராண்டோட வேணுன்றப்ப அவன் எடுத்துக்க போறாங்க. அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ண போறது கிடையாது. இல்லை இந்த மாதிரி போடுறாங்க, எனக்கு இப்போ ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே வேணும்ப்பா, நான் அவ்வளோ பட்ஜெட் கொடுத்து நம்மளால போட முடியாதுன்னா நான் ப்ரீமியமாக சொல்கிறேன், ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ப்ரீமியமாக ஜூஸ் கடை டீ கடை என்கிட்ட போட்டுக்க, நீங்கள் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து நம்மகிட்ட பார்த்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எடுத்துக்கலாம். Nice nice nice. Okay
இப்போ வந்து இது வெறும் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா இருந்தால் ஒரு சைனீஸ் கடை போட்டுடலாண்ணே.
okay
சரி தம்பி, நம்ம இது இப்போ தோசைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு தோசை ஒரே கடையில், நூற்றி இருபது தோசை, இரநூத்தி இருபத்தி நாலு தோசைலாம் ஒரு கடையில் பெசன்ட் நகரில் நம்ம பார்த்துருக்கோம்.
சரி.
அது மாதிரி ஏதாவது ஒரு கடைக்கு நான் தனியாக போடுறேன் அப்படின்ற பட்சத்தில் காம்போ கடைன்னா தாராளம்.
ஓ, தோசைக்குன்னு தனியாவா?
அதாவது தோசைக்குமே பார்த்தீங்கன்னா தோசை, புரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாகவே ஒரு காம்போ வந்துடும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தோசை கல் மூணுக்கு ரெண்டு, மூணுக்கு ரெண்டு புரோட்டா டேபிள், மூணுக்கு ரெண்டு கட்டிங் டேபிள், அதுக்கு தேவைப்படுற இதில் சில்லற.
ஓ
இன்னொன்று என்னன்னா இது மூணு எடுத்தாலே இந்த ரேட்டு தாண்டுனேன்.
ஓகே.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொருள் உங்களுக்கு ஃப்ரீன்ற கணக்கு தான்.
ஓ, கிட்டத்தட்ட ப பதினாலு பொருளா?
ஆமாம், கிட்டத்தட்ட இல்லை, ஓப்பனாகவே அது வந்து ஆமாம் பதினாலு பொருள்.
பதினாலு பொருள்.
இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது. ஒன்றுமே இல்லை, கஸ்டமருக்கு இப்போ தெரியாதது ஒன்றும் கிடையாது. கஸ்டமர் இல்லை, ஒரு சாதாரணமாக ஒரு பையன் ஒரு காலேஜ் முடிச்சு வராங்கன்னா அவனுக்கு எல்லாமே தெரியுது. போன வீடியோ சொல்ல மாதிரி தான் இல்லையா, last bench student last rank கூட கிடையாது. நாங்களே இவ்வளோ பெருசாக வைக்கும்போது இப்போ வரவங்களாம் நல்லா தெளிவாக யோசிச்சு நல்லா சூப்பராக பண்ணுறாங்க.
ஓகே,
அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணு, ஒரு பதினாலு வயசு பொண்ணு, அவங்க அவங்க அப்பாவுக்கு ஒரு ஐடியா கொடுத்து கொடுத்து பயங்கரமான டேலண்ட்னா மூன்றரை லட்ச ரூபாய்க்கு அந்த பொண்ணு எடுத்துச்சு. போய் பார்த்தோம், சரி நம்ம கூட எடுக்கணும். அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சோ வித்தின் அந்த மெஷர்மெண்ட் கூட மாறாம அப்படியே போட்டு வந்துச்சு. ஒரு இன்ச்சு கூட எக்ஸ்ட்ரா உள்ள கம்மியாவும் உள்ள.
அந்த அளவுக்கு இப்போ டெக்னாலஜி அதிகமாயிடுச்சு.
எனக்கெல்லாம் பயங்கர ஆமா வியப்பா இருந்துச்சு. நம்ம உண்மையில போய் கை கொடுத்து எப்போ வந்தாலும் வாங்க எங்க கடைக்கு வாங்க, உனக்கு டென் பர்சன்டேஜ் கொண்டு சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா அவ்வளோன்னு வயசுல உண்மையை சொல்ல போனா அந்த வயசுல நம்ம விளையாண்டுக்கிட்டு வேணா இருந்தோன்னே, கல்யாணத்துக்குன்னு போனாலும் நிஜாம் பாக்கு தேடி போட்டுக்கிட்டு இருப்போமா, அவ்வளவுதான் நம்ம அந்த வயசுக்கு தெரிஞ்சது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த மாதிரி நல்லா வராங்க. ஸோ அப்போ எப்படி நான் வந்துட்டு சரி அந்த மாதிரி ஆளுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப நம்ம கம்மியாக கொடுத்துட முடியாது. சரி என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுன்ற பட்சத்தில் நம்ம கஸ்டமருக்கு இந்த மாதிரி பண்றது அவ்வளவுதான்.
Super super super. Okay,
முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தம்பது ரூபா இருந்தால் போதுன்ற பட்சத்தில் ஒரு தோசை கல் ஆகாம எடுத்துடலாம்.
dosa கடை பண்ணிடலாம்.
சரி இது இன்னொன்று என்னன்னா, இதெல்லாம் போட்டு மெயினான ஐட்டம் வாடா அப்படின்னீங்கன்னா மெயினான ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரியாணி காம்போ ஆஃபர் இது நம்ம புதுசாக போட்டிருக்கோண்ணே.
ஆ சொல்லுங்க இதை. ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தம்பது சிம் சிம்பிள் தான். டேக் அவே வச்சுப்பாங்க எல்லாமே.
எல்லாமே இந்த ரேட்டில் தான் இருக்க மாட்டிருக்குங்க.
நீ அதாவது ஒன்று என்ன மோஸ்ட்லி நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு டக்குன்னு போகிறப்ப உங்களுக்கு தோன்றது இருக்கிறதுலே கம்மியான மக்களுக்கு வந்து ஒரு ரவுண்ட் ஃபிகர் தான் வரும். ஒன்று ரெண்டு லட்சம், ஒரு லட்சம், இல்லைன்னா ஐம்பதாயிரம். ஓ நீ ஐம்பதாயிரம் கூட வேணா அதுக்கு கீழே வா. என்னோட இது என்னன்னா எயிட் எயிட் ஃபிஃப்டின்றது என்னோட இது. இந்த கடை போனால் எல்லாமே ஒன்று கூட பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஃபிகராக இருக்காது. ஸோ அது எங்களுக்கு ஒரு இது ட்ரேட் மார்க்குன்ற மாதிரி அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதனால தான் நம்ம அந்த ரேட்டை போடுறது முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா அந்த. அதாவது ஒரு நல்ல மாஸ்டர் பார்த்தாங்கன்னா டக்குன்னு பிடிச்சிப்பாங்க. என்னன்னா கொரியன் பர்னர் அடுப்பு, ஒன்றை கொண்டெல்லாம் கொரியன் பர்னர்.
ம் ஓ ஓ ஓ
அதாவது நீங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ பிரியாணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம்.
ம்
அப்போல்லாம் விறகடுப்பில் இருப்பாங்க. அந்த அளவுக்கு இப்போ இந்த அடுப்பில் பண்ணி அடி பிடிச்சிருன்ற பட்சத்துக்குன்னா விறகடுப்பு மாதிரி எரியக்கூடியதான் அந்த கொரியன் பர்னர், நின்று எரியும்.
ஓகே.
அதனால இது வாங்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி வாமர். இப்போ சனி ஞாயிறுலாம் டக்குன்னு காலி ஆயிரும். இன்னும் கொஞ்சம் நாள் போனால் கொஞ்சம் ஸ்லோவாக வரும். ஆனால் சூடாக கொடுக்க முடியுமா பிரியாணி கேட்குறவன்?
ஓ, வாமராக இருக்கிறது.
அந்த மாதிரி இதில் வச்சு கொடுத்தாங்கன்னா சூடாகவே வச்சுக்கலாம். ஆமாம், வாமராக இருக்கும்.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் அதுக்கு தேவைப்படுற கட்டிங் டேபிளாக இருக்கட்டும், டபராவாக இருக்கட்டும், பிளேட்டு, மூணு முத கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு பொருள் சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா மட்டும் தான். நாலு டைனிங் டேபிள் செட்டில் நீங்கள் என்னென்ன வைப்பீங்களோ அந்த பொருள் எல்லாமே இதில் இருக்குண்ணே. நம்ம அதாவது ஒன்று ரெண்டு பொருள் கொடுத்து ஒரு டேபிள் கொடுத்து என்னடா காம்பவுண்ட்றான்.
ஓகே, super.
நேரில் வந்து பார்த்து மொத்தமாக இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, எத்தனை பொருள் இருக்குன்னு அதில் பார்த்துக்கோங்க. இந்த பவுலுனா பன்னெண்டு, அந்த மாதிரி ஒன்னொன்றுக்கும் நாலு டேபிளுக்கு என்ன கணக்கோ அந்த கணக்குக்கு தான் நம்ம வந்துட்டு பண்ணி கொடுப்போம்.
Okay.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இதெல்லாம் விட்டு இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்போ வராங்க, அது மாதிரி என்ன இப்போ ஜூஸ் கடை டீ கடை எப்படி போடுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இன்னும் இன்னொன்று ஒன்று இருக்குது.
ம்.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட் கவுண்டர்.
ஓகே. ஓ, இதெல்லாம்.
சேட்டுமே பார்த்தீங்கன்னா ஆமாம் பயங்கரமாக, அதாவது ஒரு காலேஜ் பக்கம் போடுறாங்கன்ற பட்சத்தில் பயங்கரமாக ஓடக்கூடியது நாலு ரெண்டு சேட்டு கவுண்டர் நாலுக்கு ரெண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோஸ்டரு, அப்புறம் ஃப்ரையரு, அடுப்பு, அது மாதிரியான அதாவது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக வாங்க போனீங்கனாலே பார்த்தீங்கன்னா இதுவே இதுவே உங்களுக்கு பத்து ரூபாக்குள்ள வந்துடும்.
ஓ, ரேட் ஆயிரும், ரேட் ஆயிரும். ஓ, டேபிளோட வந்துருதா?
ஆமாம் ஆமாம் ரவுண்ட் டேபிள், அதாவது வெளியே நின்று சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, டேக் அந்த மாதிரி அதுவும் சேம் அதே தான்.
ஓகே. ஆமாம் ஆமாம்,
முப்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபா இருந்தால் போதும் உங்களுக்கு. இந்த பதிமூணு பொருள் சேர்த்து வெறும் முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இது மட்டும் இல்லை, முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த மாதிரி பன்னெண்டு காம்போ இருக்கு நம்ம கிட்ட. நேராக வாங்க. ஏன்னா ஒரு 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 காம்போ சொல்றதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அந்த மாதிரி பன்னெண்டு காம்போலாம் சொன்னா பார்த்தீங்கன்னா வீடியோ நாலு நாள் போகும்.
பெருசாக போயிருந்தா.
அதனால வந்துட்டு நேரில் வாங்க எடுத்துக்க. சரி டே நீ ஃபிக்ஸட் ரேட்டுன்ட்டுடா, இவ்வளோ பொருள் எடுத்தேன்னா ரேட்டு குறைக்க மாட்டேன்னு சொல்றடா. அதுக்கு இப்போ நான் வரேன், என் சந்தோஷம் என்னன்னா சந்தோஷம் இல்லை, எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமா அவ்வளோ பொருள் எடுக்கிறீங்கன்ற பட்சத்துலனா அந்த பன்னெண்டு காம்போ இருக்குல்லண்ணே, அதில் நல்லா பார்த்துக்கோங்க.
ஆமாண்ணா, இதில்
அந்த பன்னெண்டு காம்போல எந்த அஞ்சு காம்போ எடுத்தாலும் சரி இந்த மிக்சி வந்து நான் கிஃப்டாக தரேன்.
ஓகே ஓகே
ஃப்ரீன்னு கூட சொல்லக்கூடாது, ஏன்னா ஃப்ரீன்னு அதை கூட தப்பு தான்.
ஓகே, காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருக்கேன்,
கிஃப்டாக தந்துடுறேன் நான். ஆமாம், ஒரு அஞ்சு பொருள் சேர்த்து அஞ்சு காம்போ சேர்த்து எடுக்கிறாங்கன்ற பட்சத்தில் இந்த மிக்சி தந்துடுறேன். இல்லை எனக்கு ஜூஸ் மிக்சி வேண்டாம் தம்பின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக அதுக்கு பதிலாக உங்களுக்கு ஜூஸ் மிக்சி நம்ம தந்துடலாம்.
கொடுத்துட்றீங்க.
இன்னும் என்னன்னா இதுவுமே நம்ம இவ்வளவும் பண்ணுறது இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கஸ்டமர்ஸ் ஆகிய உங்களுக்கு மட்டும்தான்.
ஓகே ஓகே
இப்போ கம்மியாக இன்னொன்று என்னன்னா ஒரு சில பேர்லாம் இப்படி சொல்றாங்க, அது ரொம்ப வருத்தமாக இருக்குடே, நீ ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குற, அதுக்காண்டி நீ சொல்ற ரேட்டு நான் எடுக்கணுமா அப்படி கேட்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்கு. நீங்க விசாரிச்சு பார்த்துட்டு அது என்னன்னா ஓவரா பேசுறப்போ ஒரு வாக்குவாதம் ஆயிடுது.
ஓகே,
அது சண்டை போடுற ரேஞ்சுக்கு அவங்க அவங்க தான் நம்மளை தள்ளிடுறாங்க இல்லையா? இன்னொரு கடையை போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்கன்ற ரேஞ்சுக்கு நம்மளை அந்த வார்த்தையை சொல்ற அளவுக்கு அவங்க நம்மளை தள்ளிடுறாங்க.
வெளியிடுறாங்க. ஓகே
இவ்வளோ பேர் இருப்பாங்க, இதுக்கு முன்னாடி பார்த்த கூட்டம் எப்பவுமே இருக்கும். அதனால எப்போ வேணா வரலாம். இப்பவும் சொல்றேன், உங்களுக்கு ஐடியா இருக்கு நான் பார்க்க வேண்டாம் அப்படின்னா தாராளமாக வாங்க பார்த்துட்டு போங்க.
ஓகே ஓகே,
அதே போல இந்த மாதிரி பொருள் எடுக்கிறீங்க பட்சத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்னொன்று என்னன்னா ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு பொருள் எடுக்கிறீங்கன்னா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மிக்ஸ் நான் கிஃப்டாக தந்துடுறேன்.
ஃப்ரீயாக கொடுத்துடலாம். ரைட் ரைட் ரைட்,
ஆமா, ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறாங்க, இல்லைன்னா அந்த அஞ்சு காம்போ எடுக்கிறாங்க, அந்த ரெண்டு இது என்னால் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா கஸ்டமருக்கு நம்மளும் ஒரு அளவுக்கு தான் குறைக்க முடியும், ரொம்ப குறைக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் அது வந்து அதுவும் ரொம்ப பேச்சா போயிடுது. உங்களுக்கு தெரிஞ்ச வண்டி கூட்டு விட்டாலும் நம்ம ஏற்றி விட தான் போகிறோம் பொறுப்பா. இங்கே இருக்க வண்டி பிடிச்சி விட்றா தமிழ்னா நான் உங்களுக்கு முடிஞ்சாலும் கம்மியான வாடகையில பிடிச்சிடுறேன். டெலிவரி சார்ஜ் நம்மகிட்ட தனி தான்.
எக்ஸ்ட்ரா தான் கொடுத்தாகணும்.
ஆமாம்
ஓகே ஓகேண்ணே. ஸோ நம்ம லாஸ்ட் டைம் நிறைய காம்போஸ் பார்த்தோம், இந்த தடவை இன்னும் அதிகமாக போயிருக்கு.
ஆமாம் ஆமாண்ணா கண்டிப்பாக
நீங்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் தனியாக, ஆனால் நான் முக்கியமாக இப்போ நம்ம வீடியோ போகிறது எதுக்காகனா, ஹேண்ட் சைஸ்ன்னு ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு இது வரையும் பெரிய
கண்டிப்பாண்ணே. அவங்கெல்லாம் நேரம் நம்ம கடைக்கு வந்துட்டு அந்த பொருளையும் அவங்க பார்த்துட்டு அந்த பொருளெல்லாம் பார்த்துட்டே கூட நமக்கு இல்லைடா டே நீ அதே பிரான்ச்சைஸில் இருக்க பொருளை நீ தருவேன்னு கேட்டால் நீ எடுத்துட்டு வாங்க. அந்த கொட்டேஷன்லேருந்து நான் உங்களுக்கு வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் நான் கம்மியாக தரேன்.
ஓ, அப்படி தருவீங்க அப்படியே.
அந்த மாதிரி. அதாவது அவங்க அதுல கேட்குற பொருள்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, பத்தாயிரம் இருபதாயிரம் கூட கிடையாது. என்னால் முடிஞ்சல உங்களுக்கு அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை குடிக்கணும்னு என்னால் ஒன்று தர முடியாது. அந்த மாதிரி பொருள் அந்த மாதிரி நான் அதே குவாலிட்டியிலண்ணே சேம் டூ not two கிரேடில் நான் தரேன் உங்களுக்கு. யாருக்கும் அந்த கிரேட்லாம் சொல்ல மாட்டாங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணே,
டூ not two கிரேடில் வித்தவுட் கமிஷன். ஏன் அங்கே கமிஷன் கொடுத்து ஏன் போறீங்க? நேராக இந்த மாதிரி கொட்டேஷன் இருக்குன்னு எனக்கு இவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா நான் கம்மியாக தரேன், நீங்கள் என்கிட்ட வாங்க.
பண்ணி தரீங்க. ஓகே ஓகே ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. வேற லெவல். மிஸ்டர் கேமரா சேனல் பாட்டு கண்டிப்பாக வருவாங்க.
கண்டிப்பாக
ஸோ இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வீடியோ கூட போக வாய்ப்பு இருக்குது. அவங்க ரெண்டு வீடியோவும் பார்த்துட்டு வருவாங்க. நீங்கள் பார்த்துட்டு சிறப்பாக அமுச்சு விட்ருங்கண்ணா. Thanks.
கண்டிப்பாக.